Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான் இன்றைக்கி எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நார்மலாக மூவ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ரோஹிணி ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அவங்க ஃபேமிலி வந்து சால்வ் பண்ணுறது. அதுக்கப்புறம் கார்த்தி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அவருக்கு சந்தேகம் வந்துடுச்சு. ஸோ கண்டிப்பாக வந்து இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்ட்டு ஜோசியர்கிட்டையுமே போய் கேட்பாங்க. அவருமே போய் தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹோட்டல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் அந்த மாதிரி மயிலுக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அடிபட்டிருந்தது ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்கமிங் எபிசோட் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இது பார்த்திங்கன்னா அந்த தான் நம்ம சந்திரா அவங்க வேலையை திரும்ப காட்டிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஆளுங்களை வச்சு பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரியை அட்டாக் பண்ணிட்டாங்க. காரணம் ரோஹிணியோட குழந்தை தான், எப்படியாவது அவங்கள கலைச்சி வீட்டை விட்டு துரத்தணும் அப்படின்றது பிளானு. இப்போ அடிபட்டுருச்சு சாமுண்டீஸ்வரிக்கு. இதுக்கு காரணம் ரோஹிணி கர்ப்பமாக இருக்கிறது தான் அப்படின்ட்டு. இந்த சந்திரா எவ்வளோவும் திருந்தவே மாட்டாங்க. பார்க்க பார்க்க ரொம்ப கடுப்பாக இருக்குது. சில லாஜிக்லாம் கூட இருக்குது இல்லையா? அவங்க ரோஹிணி வந்து 3 மந்த்ஸ்க்கு மேலேயே ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. இவ்வளோ நாள் வந்து அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை சாமுண்டீஸ்வரிக்கு. இப்போ உண்மை ட்ரூத் ரிவீல் ஆன பிறகு மட்டும் எப்படி வந்து கரெக்டாக வந்து சாமுண்டீஸ்வரிக்கு ஆபத்து வருது, இதெல்லாம் யோசித்து அந்த மாதிரி கொண்டு போனால் பரவாயில்ல. திரும்பவும் கார்த்திக்கு பிரச்சனை இதை சால்வ் பண்ணுறதுனே போயிடுது அப்படின்னு. ஸோ கொஞ்சம் நெகட்டிவ் கொஞ்சம் பாசிட்டிவ் அந்த மாதிரி கொண்டு வந்தால் பரவாயில்ல. கொஞ்சம் நெகட்டிவ் கொஞ்சம் குறைச்சா நல்லாயிருக்கும். மெயினாக சந்திராவோட கேரக்டரை கொஞ்ச நாள் காட்டாமல் இவங்கள, அதாவது கார்த்திக் ரேவதி அவுட்டோர் ஷூட்டிங் அந்த மாதிரி ஏதாவது காட்டி கொண்டு போனால் இன்னமும் நல்லாயிருக்கும். சும்மா அதே மாதிரி நெகட்டிவ் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். கார்த்திக் ரேவதி இப்போ வேலண்டைன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணாங்க இல்லையா, அந்த மாதிரி அவுட்டோர் ஷூட்டிங் கொஞ்சம் ரிலாக்ஸேஷனோட சீரியல் கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்றதோட கருத்து தான்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளை ப்ரிவ்யூ, அதில் வந்து சாமுண்டீஸ்வரி சந்திரா, சாமுண்டீஸ்வரி வந்து சாடையில் அடிபட்டு வருவாங்க இல்லையா? ஸோ சந்திரா திரும்பவும் அவங்களோட வேலையை காட்டிட்டாங்க. உன் குழந்தையால தான் எங்கள் அக்காவுக்கு எப்படி ஆயிடுச்சு, பார்த்து நல்ல முடிவு விடு அப்படின்னு சொல்லி திரும்பவும் இவங்களோட பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்தடுத்து என்னதான் பண்ண போகிறாங்க? முதல்ல இவங்கள வீட்டை விட்டு துரத்துனா சரியாக போயிடும். கார்த்திக் வேறு எதுனா பிளானை போட்டு இவங்களை மொத்தமாக துரத்திட்டா தான் முதல் வேலை குடும்பம் ஹாப்பியாக இருக்கும், நெகட்டிவ் ரொம்ப நிறையா இல்லாமல் இருக்கும். ஸோ ஃப்யூச்சரில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த KDயோட அப்டேட் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருக்க கமெண்ட்ஸ்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.